இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது, நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அஷ்டம சனி விலக இருக்கின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு தன்மை இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இதுவரைக்கு உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அத்தனையும் விலகக்கூடிய தன்மையில் இருக்கு. இருட்டில் இருந்த உங்களுக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை. அட்டமஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் இனி பாக்கியஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது. சரி, அப்ப தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் இந்த மார்ச் மாதம் பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார், தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழில் ரீதியில சில மாற்றங்களை செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் இருக்கு. சில முயற்சிகளை எடுப்பீங்க, சில அதிரடி திட்டங்களை வகுக்கக்கூடிய தன்மை இருக்கு. வேலைக்காக அல்லது தொழிலுக்காக வெளிநாட்டு செல்லக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறு. ஒரு சிலருக்கு எந்த மாற்றங்கள் தொழில், வேலை, வியாபாரத்தில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகம் வச்சுங்க. அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் முடிவை எடுத்து விட வேண்டாம். ஏன்னா இனி நல்ல காலம் உங்களுக்கு பிறக்கப் போகிறது. அப்போ என்ன நல்ல வேலை அமைய போகிறது, தொழில மாற்றத்தை கொடுக்க போகிறீர்கள். நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும். ரெண்டரை வருடங்களாக நிறைய அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அந்த அனுபவ பாடத்தின் வாயிலாக இப்படி மாற்றிக்கலாம், இப்படி மாற்றினா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும், இப்படி மாற்றினா நமக்கு அடுத்த வளர்ச்சிக்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கும், இப்படி என்ன சில திட்டங்களை வகுப்பதற்குண்டான ஒரு மாதமாக உங்களுக்கு நல்ல ஞான அறிவை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மார்ச் மாதம் அமையும் கடகராசி அன்பர்களுக்கு. இனி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமத்தையும் இழந்த அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. குடும்ப ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை இருக்கு. பொருளாதாரத்தில் வளர்ச்சி கொடுக்கும். அதாவது பொருளாதார வளர்ச்சி கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் குருவனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. இப்ப காசு பணம் உங்க பாக்கெட்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மார்ச் மாதம் இருக்கத போகுது.
மார்ச்ல உங்களுக்கு பணம் முன்னத்து நாள் இல்லைன்னா கூட அடுத்த நாளாவது ஏதாவது யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணியாவது உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணத்துல எந்த குறையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள பிரிந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேரலாமே, சின்ன சின்ன ஒரு ஈகோ கிளாஸ் தானே, அவர் நம்ம கணவன் தானே, நம்ம மனைவி தானே என்று விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மைங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு புலப்படக்கூடிய அமைப்பில் இருக்கு. பாசிட்டிவ் நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தன்மை, நல்ல செய்திகள் உங்க காதில் வந்து சேரக்கூடிய தன்மை, எதிர்பார்த்த அதாவது எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கள்ல சில விஷயங்கள், அது உங்க காதுல வந்து விழுகும். முயற்சி பலிதமாகக்கூடிய அமைப்பு. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நான்காம் அதாவது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்து மூணாம் இடத்தை பார்க்கறதும் குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல அமைப்பு. தன்னம்பிக்கை பெருகும், தைரிய வீரியங்கள் பெருகும், தைரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, துணிச்சல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், துணிச்சலோடு செயல்படலாம் அப்படின்னு. இது வரைக்கும் மந்தமா டல்லா ஒரு சோம்பேறித்தனமாக இருந்த அந்த மன உணர்வுகள் விலக ஆரம்பித்து விட்டது இந்த மார்ச் மாதம். சரி, நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்ச பலத்தோட பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் இருக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கி வச்சிருப்பீங்க, அதை இன்னும் வீட்டுக்கு போக முடியல, வீட்டில் சின்ன சின்ன தொந்தரவு இருந்தது, பிரச்சனை இருந்தது, அது சரி செய்துட்டு போகலாம். ஸோ இந்த தன்மையும் வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய தன்மையும் எல்லாமே சுமூகமாக நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதாவது பிரம்மாண்டமான ஒரு வீட்டை வாங்கியிருப்பீங்க, அந்த வீட்டை ஆல்ட்ரு பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய தன்மை, முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்கு இருந்து வந்த கசப்புணர்வுகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை, குடும்பத்தில் ஒன்றிணையக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் எல்லாரும் சேர்ந்து ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும். குழந்தையால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய, தெம்பாக படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு அஞ்சா பார்க்கிறார், அஞ்சு பதினொன்று கனெக்டிவிட்டி இருக்கு. அஞ்சு பதினொன்று, அஞ்சுங்கிறது குலதெய்வம், ஐந்து என்பது நல்லவைகள், நல்லது. அதாவது அஞ்சாம் இடம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு உகந்த ஒரு வீடுகள் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு பிரமாதமா இருக்கு. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு, குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு, குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம், புகழ், அதாவது ஒரு ஒரு சமூக காரியங்களில் ஈடுபட்டு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, ஒரு அன்னதானம் மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை, கோயில் திருப்பணிகளுக்காக சில விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மை, இதெல்லாமே சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். குரு பார்க்கறது நல்லது. குழந்தை பிறப்பு நல்லபடியாக நடக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பிறப்பு பாக்கியத்தை கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கும். கடன் உண்டா? உண்டு. கடன் இருந்து கடனால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களெல்லாம் விலகக்கூடிய தன்மை. ஆறுக்குரியவன் தனக்கு ஆறுல போய் உட்கார்ந்துருக்கார். எப்படி நல்லபடியா உட்கார்ந்துருக்கார். பதினோராம் அதிபதியும் நல்லபடியா இருக்கு. அப்ப என்ன, கடனால் உங்களுக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிப்பு இல்லை. இந்த மாதம் பெரிய பாதிப்பு இல்லை. கடனால் அனுகூலம் ஆதாயம் உண்டு. ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரி செய்யும். அந்த நம்பிக்கை இருக்கும். ஒரு சிலருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், அது சரியாயிரும். படுத்த படுக்கையாக இருந்தவர்கள் கூட இனி வரக்கூடிய இந்த மார்ச்சுக்கு அப்புறம் சரியாயிரும். எழுந்து நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. தன்னம்பிக்கை பெருகும். முயற்சிகள் அனுகூலமாகக்கூடிய தன்மை இருக்கு. திருமண பாக்கியம், அதாவது பந்தங்களில் இணையக்கூடிய தன்மை, திருமண வரன் அமையும். அது கடந்த ரெண்டு வருஷமாகவே திருமண வரைக்கு தடை, திருமணமாகி பிரச்சனை, அந்த குடும்ப பிரச்சனை அப்படின்னு எதிர்பார்த்து அதோட இருந்து கசப்புணர்வோட ஒரு வலியோட ஒரு பிரச்சனையோட இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் நிச்சயமாக அதிலிருந்து விலகி விடுதலை பெற்று ஒரு ஒரு தெம்பு, அதாவது இனி பாருங்க நான் இப்படிதான் இருக்க போறேன், வாழ்க்கை சுகமாகக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு உருவாகிருக்கும். என்னடா வாழ்க்கை இருந்து என்ன பிரச்சனை, இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்களை நிச்சயமாக கொடுத்தே தீர்ந்திருக்கும் இந்த கடகராசி என்பர்கள். இப்ப பாசிட்டிவ் உணர்வுகள் வரும். பாசிட்டிவ் உணர்வுகள், கடவுள் நம்மளை படைத்திருக்கிறார், நிச்சயமாக நான் நல்லா இருப்பேன், அப்படி நல்ல தன்மைகள் இந்த மாதம் நல்ல உணர்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவி அல்லது தாய் தந்தையோடு இருந்தது, நண்பர்களோட இருந்தது, காதலில் இருந்து காதல் பிரச்சனை, ஸோ இப்படி பிரச்சனை பிரச்சனை என்று இருந்தவர்களுக்கு முடிவு கிடைக்கும். வழக்கிலிருந்து பிரச்சனை, வழிகளிலிருந்து விலகுதல், இந்த பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகராசினருக்கு நிச்சயமாக அமையும். வெளிநாட்டுக்கு போயிருப்பீங்க, அங்கே நல்ல வேலை அமைஞ்சிருக்காது, நல்ல தொழில் இருக்காது, அங்கே போய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு நிவாரணம், அதாவது விடுதலை, நல்ல வேலை அமையும். இனி வெளிநாட்டில் செட்டில் ஆவீங்க. வெளிநாட்டில் நினைத்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் தொழிலுக்காக வேலைக்காக இப்ப கணவன் மனைவிகள் ஒன்று, அந்த கேள்வியில கேட்பீங்களவா, அது நடக்கும். கணவன் மனைவி ரெண்டு வருடமாக பிரிந்து கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, வேலைக்காக வேலை நிமித்தமாக பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்காக ஒரே இடத்துல இருப்பதற்கான அமைப்பு. இல்லை நீங்க வெளியில போவீங்க அல்லது அவங்க வருவாங்க. அப்போ என்ன, கணவன் மனைவி ஒன்றிணைக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உண்டு. தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைக்கு விடிவு கிடைக்கும். கூட்டாளிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பாக அதாவது பங்காளிகள் இரத்த பந்த உறவுகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும். இந்த கடகராசி என்பவர்கள் இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வம். குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். அதே சமயத்தில் சனிக்கிழமை என்று தைரிய வீரியத்தை பெருக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவான் வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதையும் நினைவில் நிறுத்தி அதை பிரார்த்தனை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்க முயற்சிகள் கைகூடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.